தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி. அப்பத்தினால் மாத்திரமல்ல. மத்தேயு 4:4. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஆமேன். ஆவிக்குரிய உணவாகிய வேத வசனத்தின் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். சரீரத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை உண்மையிலே நாம் வாழ்கிற வாழ்க்கை அல்ல என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். தேவ வசனம் நம் வாழ்க்கையை ஆளுகை செய்ய வேண்டும். எல்லா வழிநடத்துதல்களுக்கும் திசை காட்டுதல்களுக்கும் நாம் அதனை நாட வேண்டும். நம்மை கீழ்ப்படுதலுக்கு ஒவ்வொரு நாளும் உற்சாகப்படுத்த வேண்டும். எல்லா நேரங்களிலும் நம் மனம் தேவ வசனத்தினால் நிரம்பி இருக்க வேண்டும். ஆத்துமாவில் வாழுகிற வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கை. சரீர பிரகாரமான உணவு எப்படி சரீரத்தை போஷித்து பராமரிக்கிறதோ அவ்வண்ணம் நம் ஆத்துமாவிற்கும் தேவ வார்த்தை அவசியமாய் இருக்கிறது. ஆத்துமா பலவீனம் அடைந்து சோர்ந்திருக்குமானால் சரீரத்திற்கு எவ்வளவு உணவு கொடுத்தாலும் அதனால் எந்த பயனும் இருக்காது. ஆகவேதான் ஆத்துமாவுக்கு போஷாக்கி அளிப்பது மிகவும் முக்கியம். எழுதப்பட்ட வார்த்தையை லோகோஸ் உணவு என்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் உந்துதலினால் நம்முடைய தனிப்பட்ட சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் கொடுக்கப்படும் வார்த்தையே ரேமா வார்த்தையாகும். அது நம் தனிப்பட்ட சூழ்நிலைக்கேற்ப தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையாகும். நம் ஆத்மாவை நிலைநிறுத்தி எல்லா சவால்களையும் சந்திக்க ஏற்றதாய் பலப்படுத்தி ஜாக்கிரதையாய் பிசாசின் தந்திரங்களை நிதானித்து அவற்றை மேற்கொள்கிறவர்களாக நம்மை மாற்றக்கூடிய திட உணவுதான் ரேமா வார்த்தை. பக்தன் யோபு தன் ஆகாரத்தை பார்க்கிலும் தேவனுடைய வார்த்தைகளையே அதிகமாய் நேசித்தான். இன்றைய வேத பகுதியில் இயேசு பிசாசை கடிந்து கொண்டு சரீர பசியை விட வசனத்தின் மேலுள்ள பசியை முக்கியப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இறுதியில் அவர் பிசாசானவனை முறியடித்தார். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.